தன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஞானத்தை தன்னுடைய நோயாளிகளுக்கு பிராக்டிஸ்ல கொடுப்பது, சிகிச்சையில கொடுப்பது அப்படிங்கிறது மாத்திரம் இல்லாமல் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை சரியாக வாழுவதற்காக இது போன்ற புத்தகங்கள் வழியாகவும் மேலும் சில செயல்பாடுகள் வழியாகவும் டாக்டர் நடராஜன் அவர்கள் நடத்துகிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு போற்றுதலுக்கு மிகவும் உரித்தான ஒன்று. ஐயா, அதற்காக உங்கள் பாதம் தொட்டு பணிகிறேன். Creating not only awareness, but kind of telling them how to live. எப்படி வாழ வேண்டும், அந்த எக்ஸ்பீரியன்ஷியல் நாலேஜ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அனுபவம் இருக்கே, உலகத்திலேயே மிகப்பெரிய விஷயம் எதுன்னு கேட்டா அனுபவம் தான். அதுல கிடைக்கக்கூடிய ஞானமும் அதில் கிடைக்கக்கூடிய திருப்தியும் அதில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியும் வேற எதுலையும் கிடைக்காது. இன்னைக்கு கூட எங்க எடுத்தாலும் கல்விச்சாலைகளுக்கு போனால் எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங் என்கிறார்கள். நம்முடைய காலம் மாதிரி புத்தகத்தை மாத்திரம் படித்தால் போதாது. Experiential learning, the process has to be experiential learning. எங்க போனாலும் எக்ஸ்பீரியன்ஷியல் தான். அந்த எக்ஸ்பீரியன்ஸை மற்றவர்களுக்கு கொடுத்து எக்ஸ்பீரியன்ஸ்ங்கிற தோள்ல அவர்களை ஏற்றி அவர்களை மேலே பறக்க விடக்கூடிய அந்த செயல்பாட்டின் ஓர் எடுத்துக்காட்டுத்தான் இந்த நூல். பெரியோர்களே, பேராசிரியர் அவர்கள் இந்த நூலை எனக்கு ஒரு வார காலம் முன்னால் அனுப்பி வைத்தார்கள். இப்போதுதானே வெளியிடப்பெற்றது, அதற்குள்ளே எப்படி என்று நீங்கள் பார்ப்பது எனக்கு புரிகிறது. ஒரு சிறப்பு சலுகையாக, இப்பெல்லாம் எங்க இருந்தாலும் ஒரு ஸ்பெஷல் சலுகை யாருக்காவது கிடைக்குமா இல்லையா, அந்த மாதிரி அவருடைய மாணாக்கி என்பதனால் ஒரு சிறப்பு சலுகையை எனக்கு கொடுத்து இதை எனக்கு அனுப்பி வைத்தார்கள். எனக்கு இதில் பிடித்த, மிகவும் பிடித்த விஷயம் அவருக்கே உரித்தான பாணியில். ஏனென்றால் அவர் பேராசிரியராக கல்லூரியில், சென்னை மருத்துவக் கல்லூரியில் பணியாற்றிய காலத்திலிருந்து நான் அறிவேன். ரொம்ப அமைதியா சில விஷயங்களை சொல்லுவார். ஆனா சொல்ல வேண்டியத இந்த கட் அண்ட் ரைட்டா சொல்றதுன்னு சொல்லுவோமே, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, அவ்வளவுதான். This is this. அது அமைதியா சொன்னாலும் அதுல இருக்கிற அந்த ஃபர்ம்னஸ் மாறாது.
அதே மாதிரியான அந்த டெண்டன்சி இந்த நூலிலேயும் பிரதிபலிக்கிறது. எடுத்துக்காட்டுக்கு ஒரு சாப்டருடைய தலைப்பை படிக்கிறேன். என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லும்போது, மருத்துவ பரிசோதனைகளில் காம்போ முறையை தவிர்க்க. அந்த சாப்டர் ஆரம்பிக்கும் போதே அப்படித்தான் ஆரம்பிக்கிறது. Kindly permit me to read the first paragraph because it's very, very interesting. அங்கே அமர்ந்திருக்கிற நம்முடைய எழுத்தாளர் பெருந்தகை திரு வெங்கடேஷுக்கு கூட இது மிக சுவாரஸ்யமாக இருக்கும் இந்த ஸ்டைல். எனது நண்பர் சென்னையில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தார். 2 இட்லி ஒரு வடை கேட்டார். காம்போ ஏதும் சாப்பிடுகிறீர்களா என்று கேட்டார் சர்வர். அவருக்கு புரியவில்லை. அப்படின்னா சார் என அப்பாவியாக கேட்டார். காம்போனா அதை மினி டிஃபன்னு சொல்லலாம். இட்லி வடை கொஞ்சம் பொங்கல் இருக்கும், அதோட ஒரு மினி பூரி அல்ல ஒரு சின்ன மசால் தோசை, மினி காஃபி இவ்வளவும் வரும் என்றார். புதுசாக இருக்கேன்னு வாங்கி சாப்பிட்டார். இன்று இந்த ஹோட்டலில் மட்டுமல்ல, காம்போ இல்லாத ஹோட்டல்களே இல்லை என கூறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஃபர்ஸ்ட் பேராகிராஃப். செகண்ட் பேராகிராஃபுடைய லாஸ்ட் லைன் என்ன தெரியுமா? சென்னையில் பல மருத்துவமனைகளில் இந்த காம்போ சிஸ்டம் இருக்கிறதாம். காம்போ இன்வெஸ்டிகேஷன் இதெல்லாம் சேர்த்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணினீங்கன்னா இவ்வளவு விலை, தனித்தனியா பண்ணினா இன்டூ சோ மச் அப்படின்னு சொல்லி நடக்கிறது. இதை நேரடியாக எடுத்து எழுதுவதற்கு எவ்வளவு ஃபோர்த்ரைட்னஸ் வேணும், எவ்வளவு நேர்மை வேணுங்கிறத தான் நினைச்சுக்கணும். அந்த ஃபோர்த்ரைட்னஸ், அந்த நேர்மை comes out of his experience. The scholasticity comes out of his experience. நிறைய விஷயங்கள். நோயாளியை அழைத்து வருகிற உறவினர்களுக்கு ஒரு வார்த்தை, அவர்கள் எப்படி வர வேண்டும், என்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வரணும், எதையும் மறந்துடக்கூடாது, மருந்தையும் சேர்த்து கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் மருந்து சீட்டில் எழுதியிருக்கிறது வேற, அவர் சாப்பிடுற மருந்து வேறவாக இருக்கலாம். இதெல்லாம் சொல்லிட்டு அங்கேயும் ஒரு வேர்ட் ஆஃப் காஷன், முதியோரின் பழைய கோப்புகளை எல்லாம் கூடவே எடுத்து செல்லுங்கள். That is an advice. எந்த டாக்குமெண்ட்டையும் விட்டுடாதீங்க, அவர்களுடைய பழைய ரிப்போர்ட் எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனா அந்த காஷன், வேர்ட் ஆஃப் காஷன் எங்க வருகிறது தெரியுமா? ஒரு மருத்துவராக இந்த சென்டென்ஸ் சொல்ற வரைக்கும் விழிப்புணர்வு தருகிற ஒரு மருத்துவராக இருப்பவர் அடுத்த சென்டென்ஸ்ல இந்த பக்கம் வந்து நின்று ஒரு மருத்துவருக்கு என்ன நிலை இருக்கும் அப்படிங்கிறத கொடுக்கிறார்.
முதியோரின் பழைய கோப்புகளை எல்லாம் கூடவே எடுத்துச் செல்லுங்கள், ஆனால் அவற்றையெல்லாம் மருத்துவர் பார்ப்பார் என்று எண்ண வேண்டாம். தேவைப்பட்டால் அவர் கேட்டு வாங்கி பார்ப்பார். ஏன்னா this is one regular accusation. நான் எல்லாத்தையும் எடுத்துன்னு போனேன், ஆனா அவங்க வாங்கியே பார்க்கல அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அதை எவ்வளவு இந்த பக்கத்திலிருந்து உணர்ந்து நீங்க அந்த மாதிரி எதிர்பார்க்காதீர்கள். எவ்வளவு விஷயங்கள் வரிக்கு வரி வரிக்கு வரி அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் குறையாமல் படிக்கக்கூடிய மாத்திரமில்லை, இதை திரும்ப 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 படித்து நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை தரக்கூடிய வகை. அதே மாதிரி பல நோய்கள், பல மருந்துகள், நீங்க எப்படி அந்த மருந்துகளை சாப்பிட வேண்டும், இன்னொருத்தரை பார்த்து கம்பேர் பண்ணாதீர்கள். தற்பொழுது முதியவர்கள் உணவுக்கு அடுத்தபடியாக மருந்துகளையே அதிகமாக உண்கிறார்கள் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு, இந்த சுய சிகிச்சை முறை துயரமான ஒன்று அப்படின்னு நிறைய விஷயங்கள். ஒரு முதியோர் மாத்திரம் இல்லை, அதே மாதிரியான to be a healthy old person, you will have to be healthy young person also. And the healthy habits will have to get developed. அதை சொல்லுவனவாக இந்த புத்தகம் அமைந்திருக்கிறது. எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், not only for old age. அதனால தான் நல்ல வேளை அன்புள்ள முதியோர்களுக்கு அப்படின்னு பெயர் கொடுக்காமல் அன்புள்ள உங்களுக்கு, இது எல்லாருக்கும் 10 வயசுல ஆரம்பிச்சு படிக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் எல்லோருக்கும் இந்த புத்தகம் நல்ல வழிகாட்டியாக அமையும். பல செய்திகள், பல தகவல்கள், மகனும் தந்தையும் பேசுவது மாதிரி, தாத்தாவுக்கு என்னன்னு சொல்லி அப்பா பேரனுக்கு விளக்குவது மாதிரி, இப்படியெல்லாம் பல விஷயங்கள். இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு சொன்னா, முதுமை வர வர அன்றாட நடைமுறை வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை செய்து கொள்ள வேண்டும். As we grow old, இதுல என்ன சிக்கல்னு சொன்னா, மருத்துவத்துறையை சேர்ந்தவர்கள் தான் இதை நிறைய படிக்கும். ஃபார் the simple reason, மற்றவங்களுக்கு சொல்லுவாங்களே தவிர பல நேரத்துல இந்த சிக்கல்களுக்கு யார் உள்ளாகிறார்கள்னு சொன்னா அதே துறையை சேர்ந்தவர்கள் உள்ளாவார்கள். As we grow old, எப்படியெல்லாம் நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுல ரெகுலரா இப்ப எல்லாரும் சொல்லக்கூடிய நிறைய விஷயங்களும் இருக்கு. சீனி சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி போன்றவற்றை பயன்படுத்தலாம். இதையெல்லாம் சொல்லிட்டு நடுவுல சொல்லிட்டார் பாருங்கள், முடிந்த அளவிற்கு தனிமையை தவிர்க்க வேண்டும்.
முடிந்தவரை நட்பு வட்டத்தை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஸ்டிமுலஸ் கிடைக்கும். இது கூட இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேராக இருந்தால், அது உறவாகத்தான் இருக்க வேண்டும், இரத்த பந்தமாகத்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. It can be anybody. எல்லோரும் நண்பர்கள், எல்லோரும் உறவினர், யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு சொன்னா தனிமையை குறைத்து கொண்டு தன்னை சுற்றி ஒரு உறவு வட்டத்தை பெருக்கிக் கொண்டால் நிச்சயமாக வயது என்கிற அந்த எல்லைக்கு டாட்டா காட்டிவிட்டு இளமையாகவே இருக்க முடியும். வயதுங்கிறது it's only in numbers. அந்த நம்பர்ஸ், அதுவும் இப்ப காலம் ரொம்ப மாறி போச்சு. முன்னெல்லாம் 40 வயசுன்னு சொன்னா நம்மெல்லாம் பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது டீச்சரை பார்த்தோன்னா 50 வயசு அப்படிம்போம். இப்ப 50 வயசுன்னு சொல்ற தைரியம் யாருக்குமே இல்லை. ஏன்னா அவரவர்களே அந்த லிமிட்ல இருக்கும்போது வினோ எத்தனையோ மாறி போயிருக்கிற மாதிரி இன்றைக்கு இளமையாக தோற்றம் தருவது என்பது மிக சுலபமாக மிக எளிமையாக மாறியிருக்கிறது. தோற்றத்தில் மட்டுமில்லாமல் நம்முடைய எண்ணங்களிலேயும் சிந்தனைகளிலேயும் வாழ்க்கையிலேயும் செயல்பாடுகளிலேயும் இளமையாகவும் நம்பிக்கையோடும் வாழுவதற்கு இந்த புத்தகம் வழிகாட்டுகிறது. இந்த புத்தகத்தை இந்த நாளில் என்னுடைய பேராசிரியருக்கு வழங்குவதற்கு எனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த பேராசிரியர் நடராஜன் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.